எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா 65 மசாலா தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். 65 மசாலா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நம்ம Joe Mamma Samayalோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாத்துக்காகவும் நம்ம இந்த 65 மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ போடுறோம். வாங்க நம்ம என்னென்ன போடலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம முதல்ல அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். முதல்ல 65 மசாலாவுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து ஒரு 2 கிலோலேருந்து 1.5 கிலோ சிக்கனுக்கு தேவையான மசாலா தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை எப்படி நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த மசாலாவை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் உங்களுக்கு 1/4 கிலோ சிக்கனா, 1/2 கிலோ சிக்கனா, 1 கிலோ சிக்கனா நீங்கள் எப்போ பொரிக்க போகிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் சிக்கனுக்கு மசாலா எடுத்து போட்டு நீங்கள் பெரட்டும் போதே உங்களுக்கு ஒரு லெவல் தெரிஞ்சிடும். அதில் நல்லா பிடிச்சி அப்ளை பண்ணியிருக்கும்போது அந்த வளவளப்பாக இருக்கும்போதுமே இந்த சிக்கனுக்கு இவ்வளோ மசாலா போதும்னு சொல்லி நம்ம நிப்பாட்டிக்கலாம். பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து நமக்கு ஃபேமிலியில் எவ்வளோக்கு வேணுமோ நம்ம இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னு சொன்னால், நம்ம எப்போ 65 செஞ்சாலுமே நம்ம இந்த மசாலாவை போட்டு நம்ம உடனே 5 நிமிஷத்தில் நம்ம சிக்கன் 65 நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் 65 ரெடி பண்ணுறதுக்கு உள்ள மசாலாஸ் எல்லாமே. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு எப்படி 65 மசாலா ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ இந்த மசாலா கூட நம்ம சேர்க்குறது வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர், ஒரு அரை லெமனு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்ப்போம். நம்ம வீட்டுக்கு வந்து 65 செய்கிறதா இருந்தால். இதே நம்ம வந்து பேக்கெட்டில் வந்து நம்ம வந்து செஞ்சு நம்ம 65 மசாலா வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நம்ம நினைக்கும் பொழுது, இதுக்கு வந்து இந்த ஈரப்பதமான பொருள் நம்ம எதுவுமே அதில் வந்து நம்ம வந்து சேர்க்க முடியாது. இஞ்சி பூண்டோ தயிரோ லெமனோ நம்ம வந்து சேர்க்க முடியாது. அதுக்கு ஒரு வேறு ஒரு மெத்தட் இருக்குது. இது தயிர் இல்லாமல் நம்ம லெமனும் இஞ்சி பூண்டை ஆட் பண்ணி நம்ம பவுட்ரு, அதாவது ஒரு பாக்கெட்டை பிரித்து ஓப்பன் பண்ணால் நம்ம சிக்கனை மட்டும் நம்ம கழுவி வச்சுக்கணும். சிக்கனை அப்படியே இந்த ஒரு பாக்கெட்டை பிரித்து போட்டோம்னா 65 ரெடி ஆகிடும். 65க்கு உள்ள மசாலா எல்லாமே அதில் இருக்கும். இஞ்சி பூண்டுலேருந்து லெமன்லேருந்து இப்போ இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாஸ் எல்லாமே வந்து அந்த பாக்கெட்டில் இருக்கும். அதனால நம்ம எதுவுமே போட வேணாம். சிக்கனை மட்டும் கழுவிட்டு அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டு நம்ம வந்து 65 நம்ம பொரிச்சிக்கலாம். நம்ம அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ இது வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம எப்போ வேணாலும் உடனே நம்ம வந்து 65 பண்ணிடலாம். இதுக்கு பாருங்கள், நம்ம இப்போ இது எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாஸுக்கு தேவையான நான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லியும் சாதா மிளகாவும் போட்டு அரைச்ச மிளகாத்தூள். இது காஷ்மீரி சில்லி தான் போடணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க நீங்கள் சாதாரண மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடணும். குழம்பு மிளகாத்தூள் இல்லை, தனி மிளகாத்தூள் போடணும். இது பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் வந்து நான் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன்.
அரிசி மாவு பாருங்கள், அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காகவும், அரிசி மாவு வந்து சிக்கன் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காகவும். கடலை மாவு பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனி கடலை மாவு இது. அடுத்ததாக பாருங்கள், இதுக்கு வந்து மசாலாஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இந்த மாவு வகைங்க மிளகாத்தூள் உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 1 பிஞ்ச் அளவுக்கு, 1 பிஞ்சில் 2 பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து கேசரி கலர் எடுத்து வச்சுருக்கேன். 65னாலே கொஞ்சம் கலராக இருந்தால் தானே மக்களுக்கு பிடிக்கும். அது நம்ம வெறும் மசாலா மட்டும் போட்டு நம்ம பொரிக்கும் பொழுது கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் 65 சிலருக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா கேசரி கலர் சேர்த்துக்குங்க. நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா கேசரி கலர் சேர்க்க வேணாம். நம்ம காஷ்மீரி சில்லி போட்டிருக்கோம் இல்லையா, அதிலே சிக்கன் வந்து நல்லா கலர் வரும். பாருங்கள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 2 பிஞ்சு கேசரி கலர், 3 ஸ்பூன் வந்து கடலை மாவு, அரை கப்பு வந்து அரிசி மாவு, 1 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவரு, இது வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துருக்குறோம். அடுத்து இந்த சிக்கன் பொரிக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு அரை பழத்தோட ஜூஸ் எடுத்துருக்குறோம். இது வந்து அந்த புளிப்பு சுவைக்காக தான் வந்து லெமன் சேர்க்குறது. சிக்கன் சாப்பிடும்போது உப்பு, உரப்பு, புளிப்பு இது மூணும் சுவை கரெக்டாக இருந்தால் தான் 65 வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த தயிர் எதுக்கு சேர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, மேலே மொறுமொறுப்பாகவும் சிக்கன் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கிறதுக்காக தான் இந்த தயிர் வந்து சேர்க்குறது. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம நார்மலாக வந்து நான்வெஜ்னாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். அதுக்காக வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிலர் வந்து முட்டை சேர்ப்பாங்க. முட்டை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம இவ்வளோ நம்ம வந்து பவுட்ரு இது கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு, கடலை மாவுலாம் சேர்க்கறதுனால முட்டை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முட்டை ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி மசாலா போடலான்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த மசாலாவை எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், கலர் இதை வந்து நம்ம முதல்ல பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு, அடுத்து கடலை மாவு, அடுத்து அரிசி மாவு, அடுத்து கார்ன்ஃப்ளவர், அடுத்து தனி மிளகாத்தூள். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு சிக்கன் பொரிக்கும் போது சிக்கன்லேருந்து மசாலா பிரியாது, நல்லா சூப்பராக இருக்கும். மசாலா டேஸ்டியாகவும் அருமையாகவும் சிக்கன்லேருந்து மசாலா பிரியாமையும் நல்லா 65 வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டைம் கிடைக்கும்போது ஒரு கப்பில் நீங்கள் செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 65 செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் டக்குன்னு என்ன செய்யலாம், அந்த மசாலா போட்டு உடனே ப்ரிப்ரேஷன் பண்ணி ஒரு 10 நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ சிக்கனை ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சோம்னா ரொம்ப அருமையான சிக்கன் 65 வந்து நமக்கு வந்து கிடச்சிடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான எவ்வளோ அருமையாக நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டு சிக்கன் 65 மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம உடனே 65 பொரிச்சிக்கலாம். அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் லைனில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு பல்காக செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே எடுத்து போட்டு நம்ம ஒரு 65 ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம 65 மசாலா வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி அஜினமோட்டோ போட்டிருப்பாங்க, கலர் நிறைய போட்டிருப்பாங்க. அந்த ரெட் கலர் கேசரி கலர் வந்து அதிகப்படியாக போட்டிருப்பாங்க. அஜினமோட்டோ இல்லாமல் சிக்கன் 65 மசாலாவே வராது. நம்ம இப்படி வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடும்போது என்ன ஆகும், நம்ம அஜினமோட்டோ நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் வந்து ஒரு ஆரோக்கியமான 65 மசாலா வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிக்கனு மசாலாவும் பிரியாது. வாங்க இப்போ நான் சிக்கனுக்கு மசாலா போட்டே காட்டி பொரிச்சே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம கழுவி ஒரு அரை கிலோ சிக்கன் கிட்டே நம்ம வந்து கழுவி சுத்தம் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் முதல்ல நம்ம வந்து ஒரு அரை லெமன் புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம்.
பசங்கடா.
அடுத்ததாக தயிர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு 2 ஸ்பூன் அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்படியே இதை வந்து நம்ம கலந்து கொடுத்துடலாம். வாங்க அடுத்தது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த 65 மசாலாவை நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். 1 2 3
என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
4.
அடக்கு.
நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம வந்து அப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கையில் தான் வந்து நம்ம வந்து கலந்து கொடுக்கணும். நம்ம எப்படி மசாலா தடவி நம்ம சிக்கனை பொரிக்கணும்னு நினச்சாலுமே நம்ம ஒரு கால் மணி நேரமாவது நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து போட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சாதான் சிக்கனில் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஜூஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஈரத்தன்மையிலே பாருங்கள், நம்ம சூப்பராக நம்ம வந்து 65க்கு நம்ம வந்து மசாலா போட்டோம். நம்ம 65க்கு மசாலா போட்டால் கலர் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ரெட்டிஷாக கடைங்களில் இருக்கிற மாதிரி ரெட்டிஷாக இல்லாமல் ஒரு லைட் கலராக தான் இருக்குது. இது இப்படியே ஊறட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு கடாய் வச்சுட்டோம், எண்ணெய் போட்டுட்டோம். 65 நல்லா ஒரு கால் மணி நேரம் நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிற சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். இன்னொரு டைம் போடுறதுக்கு இருக்குது, இதை எடுத்துகிட்டு நம்ம அதை போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை எப்போவுமே மசாலா தடவுனதுக்கப்புறம் போடணும். எண்ணெய் சூடு வர்றதுக்கு முன்னால் நீங்கள் சிக்கனை போட்டிங்கன்னா மசாலா பிரிஞ்சிரும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எப்போவுமே சிக்கன் 65க்கு நம்ம மசாலா தடவுனதை நம்ம எண்ணெயில் சேர்க்கணும். வாங்க, நம்ம 65 எண்ணெயில் சேர்த்துருந்தோம்னா பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், எப்படி பந்து மாதிரி திரும்புது பாருங்கள். பாருங்கள், மசாலா அதுலேருந்து பிரியவே இல்லை பாருங்கள். நம்ம போட்ட மசாலா அப்படியே பிடிச்சிருக்கு. சிக்கனை மறுபடியும் லைட்டாக பெரட்டி விட்ருக்கேன். பாருங்கள், நம்ம போட்ட மசாலா வந்து சிக்கன்லேருந்து ஒரு துளி கூட பிரியவே கிடையாது. நம்ம வந்து முட்டை சேர்க்கலை, பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு நம்ம வந்து முட்டை சேர்க்கலை, வெறும் மாவு மிளகாத்தூள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்குறோம். புளிப்பு சுவைக்கு லெமனு, சாஃப்ட்டு கொடுக்கறதுக்கு வந்து தயிர் சேர்த்துருக்குறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. அந்த மசாலாவே கரெக்டான அளவில் உப்பு காரம் நல்லா புளிப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மசாலா போட்டு பெரட்டினோன்னே நான் நாக்கில் வச்சு பார்த்தேன், செம்மையாக இருந்தது. மசாலாவோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருந்தது. வாங்க, இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து எடுத்துடலாம். சிக்கன் வந்து வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், துளி கூட மசாலா உதிராமல் சிக்கன் 65 எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சட்டியை பாருங்கள், ஒரு சொட்டு மசாலா கூட உதிரல. சிக்கனையும் பாருங்கள், ஒரு சொட்டு மசாலா கூட சிக்கன்லேருந்து நவரல. ரொம்ப அருமையான மசாலாங்க. எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நம்ம எல்லா சிக்கனையுமே போட்டாச்சு. வாங்க இப்போ நம்ம ரெண்டாவது முறை போட்ட சிக்கனையும் நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கலாம். மசாலா ஒரு சொட்டு கூட சிக்கன்லேருந்து நவரவே இல்லை பாருங்கள். நல்லா எடுக்கிற நேரம் வந்துருச்சு. நல்லா வெந்து கோல்டன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு. சிக்கனை இப்போ நம்ம எடுத்துடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம ஒரு துளி கூட மசாலா உதிராத சிக்கன் 65 பொரிச்சிட்டோம் பாருங்கள். இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச உடனே டக்குன்னு உங்கள் வீட்டில் சிக்கன் 65 ரெடி பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக நம்ம மசாலா ரெடி பண்ணி டக்குன்னு ஒரு 65 ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் எல்லாருமே இது போல் ஒரு 65 மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணால் கூட ரெண்டு வாட்டி பொரிச்சா கூட நம்மனா கொஞ்சம் கொஞ்சம் தானே நம்ம மாவு ரெடி பண்ணி நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நான் செஞ்சேன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டுக்குன்னா ஒரு 4 வாட்டி சிக்கன் பொரிச்சா கூட ஒரு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகிற பொருள் கிடையாது. ரொம்ப நம்ம உப்பு சேர்க்கறனால மாவு இருக்கிறனால வண்டு பூச்சி புழு எதுவுமே வராது. உப்பு சேர்த்தாலே பூச்சி அவ்வளோ சீக்கிரம் வராது. அதனால் ஒரு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.